நாளை மார்கழி. உடலை நடுங்க வைக்கும் குளிருக்கு அஞ்சாமல் பெரும்பாலான பெண்கள் கொட்டும் பனியையும் பொருட்படுத்தாமல் அதிகாலையிலேயே எழுந்து வாசல் தெளித்து கோலமிட்டு கோயிலுக்கு சென்று வழிபாடு நடத்துகின்றனர். அப்படி மார்கழி மாதத்தில் என்னதான் விசேஷம்? மார்கழியில் விரதம் இருந்தா மனசு நிறைஞ்ச மணாளன் கிடைப்பான் என்கிறார்களே, மார்கழிக்கும் திருமணத்துக்கும் என்ன சம்பந்தம்? நகரங்களில் காண முடியவில்லை எனினும் இன்றும் பல ஊர்களிலும் கிராமங்களிலும் மார்கழி கோலத்தின் நடுவில் சாணி பிள்ளையாரும் அதன் மேல் பூக்களையும் வைப்பது எதற்காக? மார்கழி மாதத்தில் அதிகாலையில் கோலமிடும் வழிபாட்டு முறை வகுக்கப்பட்டதன் காரணம் என்ன? ஆடியில் அம்மனும் புரட்டாசியில் பெருமாளும் மார்கழியில் அனைத்து தெய்வங்களும் என மாதத்துக்கு ஒரு தெய்வம் என வழிபட வகுத்துள்ளார்கள் நம் முன்னோர். ஏனெனில் ஆடியில் பலமுள்ள காற்று வீசும். அப்படி வீசும் காற்று விஷக்காற்று என்பதால் மக்கள் தங்கள் வீடுகளை விட்டு வெளியே வந்து அம்மன் கோயில்களில் உள்ள கிருமி நாசினியான வேப்பிலையின் மணத்தை சுவாசிக்கும் போது விஷக்காற்று முறிக்கப்படுவதுடன் இயற்கையான ஆக்சிஜனும் கிடைக்கிறது. இதே புரட்டாசி மழைக்காலம் என்பதால் மக்கள் தங்கள் வீடுகளிலேயே அப்போது கிடைக்கும் சத்து மிகுந்த காய்கறிகளை படைத்து பெருமாளை வழிபடுகிறார்கள். இம்மாதத்தில் காய்கறிகளின் சத்தும் துளசி தீர்த்தமும் நம் உடலுக்கு தேவையான ஆரோக்கியத்தை தருகிறது. இதேபோல் மார்கழி மாதத்தின் அதிகாலையில் ஓசோன் படலம் வழி ஆரோக்கியமான உடல் நலனை தரும் காற்று அதிகம் பூமியில் இறங்கும். இது நம் வியாதிகளை கட்டுப்படுத்தும் என்பதால் தான் மார்கழி அதிகாலையில் பெண்கள் எழுந்து சாணம் தெளித்து கோலமிட வேண்டும் என முன்னோர்கள் கூறினர். நம் உடலில் நம் உடலில் எண்பது பர்சன்ட் ஆக்சிஜனும் இருபது பர்சன்ட் காரியமில வாயுவும் இருக்க வேண்டும். தவறான பழக்க வழக்கங்களால் கூடுதலாகிவிட்ட விஷவாயுவான கார்பன் டை ஆக்சைடு விரட்டி ஆக்சிஜனை நம் உடல் பெறுவதால் வெள்ளை அணுக்கள் இரத்தத்தில் பெருகி நோய் எதிர்ப்பு சக்தி உருவாகிறது. இந்த நல்ல வாயுவை சுவாசிக்கும் பொருட்டே அதிகாலை மார்கழியில் எழுவது என்பதை தெய்வத்தின் பெயரால் கட்டாயப்படுத்தி வைத்துள்ளனர் நம் முன்னோர்கள்.